மச்சான் தேங்காய் உரிச்சுதாங்க மச்சான்.
ஆ என்ன பண்ண போறிய?
ஒரு சில சொந்தங்கள் சொன்னாங்கல்ல திருப்பியும் பால் ரசம் வச்சு காட்டுங்கன்னு. இப்போ பால் ரசம் வச்சு இருக்கிற கல்வெட்டி மீனை பொரிச்சு சாப்பிடுவோம்னு சொல்லி பார்க்கேன்.
கல்வெட்டி மீன்னா பிரியாணி கிண்டிடலாம் சனி அழகா.
பிரியாணி டைமும் ஆயிடுச்சு மச்சான். இனிமேல் அடுப்பில் வைக்க விறகுக்கும் நம்ம வெளியே போகணும். அதனால சொந்தங்கள் கேட்ட மணி அவங்களுக்காண்டி பால் ரசத்தை வச்சு மீன் பொரிச்சு இன்னைக்கு குடும்பத்தோட சாப்பிடுவோம். கல்வெட்டி மீனா நம்மளுக்கு கிடைக்காது.
அப்படி சொல்றீங்களோ?
ஆமாம், தேங்காய் உரிங்க. நல்லா சொகுசா படுத்துக்கிட்டு என்ன
சொந்தங்களே, நம்ம மரத்து காய் பார்க்கறதுக்கு சின்ன தேங்காவை தெரியும். உரிச்சு எடுத்தோம்னா தேங்காவுடைய சைஸ் நல்லா பெருசா இருக்கும் சொந்தங்களே.
கேப்பீங்கன்னு தான் பாக்கேன். கொட்டுமோ?
குடி குடி.
தண்ணி நல்லா இருக்கு, நல்லா இருக்குல்ல? போடு. சொந்தங்களே, நம்மளுக்கு தேங்காயை உரிச்சு உடச்சு கொடுத்துட்டாங்க. நம்மளுக்கு தேங்காய் பால் ரசம் வைக்கிறதுக்கு ஒரு தேங்காயுமே திருவி எடுத்துக்கிருவாங்க. சொந்தங்களே, நம்ம தேங்காய் பால் ரசம் வைக்கிறதுக்காண்டி ஒரு தேங்காயும் திருவி பால் எடுத்துக்கிட்டாச்சுங்க.
ஒரு மூடி தேங்காயை பால் எடுத்ததுக்கு ஐம்பது கிராம் புளியை ஊற போட்டுக்கிறோங்க. சொந்தங்களே, தேங்காய் பாலோட கொஞ்சம் நேரம் புளி ஊறி வரட்டுங்க. அதுக்கு முன்னாடி வெட்டி சுத்தம் பண்ணி வச்சிருக்க மீன்ல மசாலா விரவி எடுத்துக்கிறோங்க. மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறோங்க, மிளகாத்தூள் சேர்த்துக்கிறோங்க, சிக்கன் மசாலா சேர்த்துக்கிறோங்க, அரைச்சி வச்ச இஞ்சி பேஸ்ட்டையும் சேர்த்துக்கிறோங்க. தேவையான உப்பு சேர்த்துக்கிறோங்க. இப்போ மீனோட மசாலையை விரவி எடுத்துக்கிறோங்க. சொன்னாங்களே, மீனோட மசாலா நல்லா விரவி எடுத்துக்கிட்டாதுங்க. பாலில் ஊறப்பட்ட புளியுமே நம்ம கரைச்சி எடுத்துக்கிட்டாச்சு. மசாலையோட மீன் கொஞ்சம் நேரம் ஊறட்டுங்க. பால் ரசம் வச்சு எடுத்துக்கிறோங்க. பால் ரசம் நம்ம எப்படி வைக்க போறோம்னா சிம்பிளா புளி ரசத்துல தாங்க ரெடி பண்ண போறோம். ஆ அடிவாங்க புற என்ன சூடாச்சுங்க, கடவுள் போட்டுக்கிறோம், வத்தல் போட்டுக்கிறோம், ரெண்டு கருவேப்பிலை போட்டுக்கிறோம். தேங்காய் பாலோட கரைச்சி வச்ச புளியும் சேர்த்துக்கிறோங்க. கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறோங்க. சொன்னாங்க, என்னோட பால் ரசம் ரெடி ஆச்சுங்க, இறக்கி வச்சுக்கிறோம். தேவையான உப்பு போட்டுக்கிறோங்க.
படு படு, மீன் எடுப்போம். ஆ படுங்க மச்சான்.
ஆ
சாப்பிடுவோமா? பசிக்கு.
ஐயா வரட்டும்,
அவரும் மூன்றரை மணி நாலு மணி ஆகும் மச்சான். காலையிலையும் சாப்பிடல.
சாப்பாடை வடிங்க பார்ப்போம்.
அதான் சோறு ஒரு அரை மணி நேரத்துக்குள்ள வெந்துடும்.
ம்
சாப்பிட்ருவோம். அவரும் மூன்றரை மணி ஆகுது. இப்போ தான் மணி ஒன்று.
சரி பார்ப்போம், சாப்பாடை வடிங்க.
ம் சாப்பிடுவோம். சொன்னாங்களே, நம்மளுக்கு சமையல் வேலை வந்து ஒரு மணிக்கே முடிஞ்சிட்டுங்க. நாங்கள் சாப்பிட போகிறோங்க. எங்களுக்கு சரியான பசி ஆயிடுச்சு. நம்ம தியா பாப்பா எதிர்பார்த்தா மூணு மணி மூன்றரை ஆகும். நம்ம நிஸ்மா பாப்பாவுமே எதிர்பார்த்தா அஞ்சு மணி அஞ்சரை ஆகும். எனக்கு பசி ஆயிடுங்க. சாப்பிட போகிறோங்க. சாப்பிடுவோமா? சோறு போடுவோமா? அக்குமா? ஆ சாப்பிடுவோமா? என்னது? ஆ ஆ உட்காருங்க, அம்மா போட்டு தரேன். கீழே உட்காருங்க. ஆ பண்ற வேலை சரியில்லை. ரசம் ஊற்றுவோம்.
எல்லா சொந்தங்களுமே எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சொந்தங்களை இன்னைக்கு நம்ம வீட்டுல வந்து நீங்க கேட்ட மாதிரி பால் ரசம் வச்சாச்சுங்க. மீனையும் பொரிச்சு எடுத்தாச்சு. குடும்பத்தோட சாப்பிட போறோங்க. என்னத்த சாப்பிடுவோமா?
சாப்பிடுவோம் மச்சான், பசிக்குது.
சரி அள்ளி சாப்பிடுங்க தா. அக்குமா அக்கு சாப்பிடுவோமாடா?
அவங்க பசியில தான் இருக்காங்க.
அக்குமா என்னத்தா தெரியுமா, நம்ம வைக்கிற பால் ரசம் நம்ம சொந்தங்களுக்கு ரொம்ப பிடிச்சி போச்சுன்னு நினைக்கிறேன்.
அந்தாடி ஆ ஆமா,
நம்ம எத்தனை முறை பால் ரசம் வச்சாலும் சொந்தங்கள் வந்து கமெண்ட் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க, நீங்க எப்பவும் வைக்கிற பால் ரசம் வைங்க, பால் ரசம் வைங்கன்னு. பால் ரசம் வந்து நம்ம ரெண்டு வகையாக வைப்போங்க. மிளகு ரசத்துலையும் வைப்போம், புளி ரசத்துலையும் வைப்போம். இதுக்கு முன்னாடி தான் நம்ம மிளகு ரசத்துல வச்சு வீடியோ பண்ணியிருந்தோம். அதனால தான் இன்னைக்கு புளி ரசத்துல வைக்கிறோம். ரொம்ப சூப்பரா இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. சாப்பாட்டுல ஊற்றி சாப்பிட்றத விட வெறும் டம்ளர்ல அள்ளி குடிச்சா இன்னும் டேஸ்டா இருக்குன்னு சொன்னாங்களே.
இவங்க பருத்தி பால் கணக்கு அள்ளி அள்ளி குடிப்பாங்க. உட்காருமாக்குமா.
அக்கு இந்த
இந்தா எரிக்கு மீனா,
சதப்பகுதியை தானே கொடுத்தேன்.
இந்தா இந்த சோறு இந்தா.
கல்வெட்டி மீன் ரொம்ப நாளைக்கு அப்புறம் கிடச்சிருக்கு. பிரியாணி கிண்டுவோம் பிரியாணி கிண்டுவோம் தான் ஜெனிட்ட சொல்றேன். அவங்களுக்கு தண்ணி நல்லா வத்தி அடுப்பாங்கரையில போய் தான் பிரியாணி கிண்டணுமா. இந்த வீட்டில் கிண்ட மாட்டாங்களாம்.
இல்லை சொன்னாங்களே, டைமும் ஆயிடுச்சு, விறகும் இல்லை. பாப்பா இருக்கா, நிஸ்மா இருந்தா கூட பாப்பாவை தூக்கிட்டு காட்டுக்கு வருவா. இல்லை அதனால ரொம்ப சிரமமா இருக்கும்ல விறகு ஒடிச்சிட்டு வந்து இன்னும் டைம் ஆயிடுச்சு பிரியாணி கிண்டி. ஏன்னா கேஸ்ல வச்சோம்னா தம்மு கூட சரியா வராது. அடுப்புல தான் நம்ம தம்மு போட்டு பிரியாணி சாப்பிட அவ்வளோ ஒரு டேஸ்டா இருக்கும். அதான் கல்வெட்டி மீனா நம்மளுக்கு கிடைக்காது. இன்னொரு நேரம் வரையில பிரியாணி போட்டுருவோம் சொன்னாங்களே.
பிரியாணிக்கு ஏற்ற மீன் சொன்னாங்களே, இந்த கல்வெட்டி மீனில் தான் ஏற்கனவே நம்ம மீன் பிரியாணி கிண்டி காமிச்சிருப்போம். மீன் உடையவே செய்யாது. சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும்.
நல்லா கல் வேணாக்கிட்ட கிடக்கும்.
அது பேரே கல்வெட்டி தான்.
கால் வெட்டின்னு எது மீன் இருக்கா? கை வெட்டி கால் வெட்டி கால் வெட்டி
நம்ம உருவாக்கிறோம், நம்ம உருவாக்குறதானே பேரு. இப்போ மாவுளா மீன் இருக்குல்ல, நம்ம பகுதியில் மாவுளா மீன் சொல்லுவோம். வெளியிடங்களில் ஒரு சில பேர் வந்து ஊளி மீன் சொல்லுவாங்க. இன்னும் ஒரு சில இடங்கள்ல அதைத்தான் சீலா மீனுமே சொல்லுவாங்க.
அதையா?
ஆமா, மாவுளா மீனைத்தான் சீலா மீன்னு சொல்லுவாங்க.
ம் இந்த சோறு.
நம்மளா உருவாக்குறதான் பேரு.
ம் சோறு
நம்மளா ஒரு பேரை அடிச்சுட்டு போய்கிட்டே இருக்க வேண்டியதுதான். ஒரு மீனை புதுசா எடுத்தோம்னா ரசம் ஊத்துங்கம்மா.
இந்தாங்க.
பால் ரசம்லாம் வச்சீங்கன்னா அப்படி கஞ்சி சாப்பிட்ற மாதிரி ரசத்தை ஊற்றி சாப்பிடுங்க சொந்தங்களே, அப்பந்தான் அருமையா இருக்கும்.
கொடங்கணக்கில் ஊற்றிட்டீங்க
இப்படி தின்னா தான் தான் நல்லா இருக்குங்க. அந்த பால் ரசத்துக்கான மதிப்பே அதான் தான். ஆத்தாடி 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 உனத்தாடி அப்பா இருக்காங்க.
சொந்தங்களே. இதே எனக்கு நீங்கள் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்க, நல்லாயிருக்கும் சாப்பிட.
என்னத்தா அப்பா வடிக்கிய ஊத்துங்க தா சோத்துங்க, சாப்பாடு விட்டுங்க பாப்பாவுக்கு.
என்னது ஊட்ட தான் செய்கிறேன், என்னோட தான் வந்துடும். வாமா அம்மாட்டா. ம் வா.
ஐயையோ வாரு, ஒரு இடத்துல இருக்க மாட்டேங்கலத்தா, துரு துருன்னு வாரீங்களத்தா நீங்க.
ம் வா, நீ அம்மாட்ட வந்துரு. வாங்க அங்கே வாங்க வாங்க. ம்
ஜெனிமா, நம்ம சொந்தங்களுக்கு சொல்ல வேண்டிய சொல்லுங்கத்தா.
சொந்தங்களே, இன்னைக்கு மதிய வேலை பால் ரசம் வச்சு கல்வெட்டி மீன் பொரிச்சு குடும்பத்தோட சாப்பிட்டது எப்படி இருந்துச்சுன்னு வீடியோ கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த ஒரு வீடியோ பத்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்மளுக்கு சப்போர்ட் கொடுத்து ஆதரவு பண்ணுங்க சொந்தங்களே.
சொந்தங்களை, இந்த ஒரு வீடியோ பத்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தா அந்த வீடியோ லைக் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கு வீடியோ ஷேர் பண்ணி உங்களுடைய புல் சப்போர்ட்டை நம்ம சேனல் கொடுங்க. வேற ஒரு கடல் சார்ந்த தகவல்களா இருந்தாலும் மீன்கள் சார்ந்த தகவல்களா இருந்தாலும் நம்ம வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்க. நான் ஒரு மீனவனா கடல் மேலப்பட்ட சில அனுபவங்களையும் சில மீன்களை பத்தி தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்களையும் உங்களுக்கு வீடியோ மூலமா பகிர்ந்துக்கிறேன். இந்த ஒரு வீடியோ பத்தி உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும் நம்பிக்கையோட அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.
Rameswaram meenavan நன்றி. தொடர்ந்து வீடியோ பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க.
டாடா சொல்லுங்கம்மா நம்ம சொந்தங்களுக்கு.
டாடா சொல்லு.
அக்கு டாடா சொல்லு.
டாடா.
அடுத்த வீடியோல சந்திக்கிறேங்க.
நன்றிங்க.
நன்றிங்க.